Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு நம்ம நாடு இருக்கக்கூடிய நிலைமைக்கு இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டியது எவ்வளோ ஒரு இக்கட்டான ஒரு சூழல் அப்படின்னு இருக்கக்கூடிய நேரத்தில் இங்க எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்று சேர வேண்டியது எவ்வளோ முக்கியம், அது ஒன்று தான் இங்க தீர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு எதிர்கட்சிகள் எந்த ஒரு பொறுப்புமே இல்லாம மம்தா பானர்ஜி ஒரு பக்கம், இல்ல கூட்டணி வேணாம் நான் தனியா பாத்துக்கிறேன் அப்படின்னு மம்தா பானர்ஜி ஒரு பக்கம் நிக்கிறாங்க. பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி இல்ல நாங்களும் கூட்டணிக்கு வரல நாங்க தனியா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பஞ்சாப் ஆம் ஆத்மி ஒரு பக்கம் சொல்லி இப்படி ஆளாளுக்கு பஞ்சாப் பிரிஞ்சு போய் நிக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி பொறுப்பே இல்லாம தன்னோட சுயநலன் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு இவங்கெல்லாம் பொறுப்பே இல்லாம இருக்கிறதால தான் அங்க இன்னைக்கு மும்பை பத்திக்கிட்டு எரியுது. ராமருக்கு கோயில் திறப்பு விழா கொண்டாடுறன்ற பேர்ல அங்க மற்ற மதத்தை சேர்ந்தவங்களுடைய கடை அடிச்சுன்னு இருக்குது. அப்பாவி ஆட்டோ ஓட்டக்கூடியவங்க, கடை நடத்தக்கூடிய வியாபாரிகள் சொல்லி எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி அவ்வளோ பெரிய கலவரம் நடக்கு தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் இந்த எதிர்கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பு இல்லாத கட்சிகள் இருக்காங்களே, இவங்க தான் அதுக்கு முக்கிய காரணம்னே சொல்லணும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்காக தொகுதி பங்கீடு, கூட்டணியோட தொகுதி பங்கீடு இன்னைக்கு எல்லா மாநிலத்திலுமே பெரிய அளவுல நடந்துட்டு இருக்குது. இப்போ இதுல இந்திய கூட்டணியோட ஒரு நிலைவரம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் தான் இன்னைக்கு அந்த மீட்டிங்லேயே சொன்னாரு, எந்தெந்த மாநிலங்கள்ல எந்த கட்சி வலுவா இருக்காங்களோ அவங்களுடைய தலைமையின் கீழே கூட்டணி அமைச்சு நம்ம போட்டி அமைச்சோம்னா அது வெற்றிக்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்கப்பூர்வமான ஐடியா சொன்னாரு. இந்த ஐடியாவை மம்தா பானர்ஜி இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, மேற்கு வங்கத்துல வந்து நாங்க திரிணாமுல் காங்கிரஸ் நாங்க தான் வெயிட்டா இருக்கிறோம், அதனால மேற்கு வங்கத்துல வந்து எங்களுக்கு தான் அதிகமான சீட்டு வேணும். காங்கிரஸ் பார்த்தோம்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெறும் 2 இடம் தான் ஜெயிச்சாங்க, அதனால காங்கிரஸுக்கு நாங்க வெறும் 2 இடம் தான் கூட்டணியில தரப்போறோம். இதுக்கு முன்னாடி இங்க பல வருஷமா ஆண்டுட்டு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அவங்களுக்கு 2 இடம் கொடுத்துறோம், மீதி இருக்கக்கூடிய இடம்லாம் நாங்க தான் போட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி சொல்றாங்க. அப்ப பதிலுக்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் இவங்க என்ன கேட்கறாங்கன்னா, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன கேட்கறாங்கன்னா, ஏங்க நீங்க என்னங்க பிச்சையாங்க போடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள இவங்களுக்கு கூட வாக்குவாதம் நடந்து போய் இப்ப மம்தா பானர்ஜி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லப்பா இந்த பேச்சுவார்த்தை சரிப்பட்டு வரல, மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தனியாக பார்த்துக்கிறோம், நாங்கள் திரிணாமுல் காங்கிரஸ் நாங்கள் தனியாக பார்த்துக்கிறோம், நீங்க மற்ற இடங்கள்ல போட்டி போடுங்க, மற்ற இடங்கள்ல உங்களுக்கு நாங்கள் இந்திய கூட்டணிக்கு நாங்கள் ஆதரவு தருவோம், அந்த இடத்துல எங்க ஆளுங்களை நாங்கள் வந்து மற்ற மாநிலத்தில் எங்க ஆளுங்களை வந்து நிறுத்த மாட்டோம், அங்க உங்களுக்கு ஆதரவு கொடுத்துருவோம், ஆனா மேற்கு வங்கத்துல வந்து நாங்கள் தனியாக பார்த்துக்கிறோம், கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி சொல்றாங்க. மற்ற மாநிலத்தில் ஆதரவு கொடுக்கறதுக்கு எதுக்கு உங்களுடைய தயவு வேணும்? இந்த தேர்தல் எங்கேயுமே ஓட்டு பிரிஞ்சிடக்கூடாது. குறிப்பா இப்ப மேற்கு வங்கத்தில் மொத்தம் 42 தொகுதி இருக்குது. இந்த 42 நாடாளுமன்ற தொகுதியில ஓட்டு பிரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களை இந்த இந்திய கூட்டணியே அவங்க சேர்க்க சொல்றது. இல்ல நான் இங்க சேர மாட்டேன், மற்ற ஊர்ல ஆதரவு தருவேன்னா அந்த ஆதரவு வச்சு ஆப்பாயில போட முடியும். இப்போ இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா கூட மம்தா பானர்ஜி அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இது 2019 வந்து காங்கிரஸ் வந்து 2 இடம் தான் ஜெயிச்சாங்க, அதனால நாங்கள் 2 சீட்டு தான் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே காரணத்தை அவங்க பதிலுக்கு சொன்னா அதே 2019 மம்தா பானர்ஜியோட திரிணாமுல் காங்கிரஸ் 22 இடங்கள்ல தான் ஜெயிச்சாங்க. அப்ப 22 இடங்களை நீங்க வச்சுக்கோங்கம்மா, மீதி இருக்கக்கூடிய 20 இடம் இருக்குல்ல, அதுல கம்யூனிஸ்டுக்கு 10 காங்கிரஸுக்கு 10 அப்படின்னு அவங்க கேட்டா அவங்க சைடு ஒரு லாஜிக் இருக்குதான் சரிது. அப்ப மொத்தத்துல இங்க பிராக்டிக்கல் என்ன அப்படிங்கறது பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு மேற்கு வங்கத்துடைய ஒரு பிராக்டிகல் சுச்சுவேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 2014 நாடாளுமன்ற தேர்தல் எடுத்தோங்களேன், 2014 மம்தா பானர்ஜி 32 தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க. 42 தொகுதிகளில் 32 இடத்துல மம்தா பானர்ஜி ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் ஒரு 4 தொகுதிகளில் ஜெயிச்சாங்க. பாஜக பிஜேபி வந்து 2 இடங்கள்ல தான் 2014 ஜெயிக்கிறாங்க. அப்படியே 5 வருஷம் கழிச்சு 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மம்தா பானர்ஜி 22 இடங்கள் தான் ஜெயிக்கிறாங்க. போன தேர்தல் 32, இந்த வாட்டி 22 தான் ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் 2 இடங்கள் தான் ஜெயிச்சாங்க. போன 2014 2 இடங்கள் மட்டுமே ஜெயிச்ச பாஜக 2019 18 தொகுதிகளை ஜெயிக்கிறாங்க. 2014 2, 2019 18 தொகுதிகள் பாஜக ஜெயிக்கிறாங்க. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நம்ம பார்த்தோம்னா 2016 தேர்தலில் பாஜக அங்க வெறும் 3 இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அதுவே 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக 77 இடங்கள்ல ஜெயிக்கிறாங்க. காரணம் என்னன்னா இவங்க வலுவா இருக்கிறவங்க ஆளாளுக்கு கூறு போட்டு நிக்கிறதால தான். அங்க மம்தா பானர்ஜி இவங்க ஒரு பக்கம் நிக்கிறாங்க, அந்த மேற்கு வங்கத்தை பல வருஷமா ஆண்டுட்டு இருந்த கம்யூனிஸ்ட் அவங்க ஒரு பக்கம் நிக்கிறாங்க, காங்கிரஸ் அவங்க ஒரு பக்கம் போய் நிக்கிறாங்க. அப்ப இப்படி ஆளாளுக்கு தனித்தனியா நிக்கிறதால இது பாஜகவுக்கு ஒரு லட்டு மாதிரி. பல இடங்கள்ல நீங்க பாருங்க, மம்தா மேற்கு வங்கத்துல வெறும் சொற்ப ஓட்டுல பாஜக ஜெயிச்சுட்டு போவாங்க. அதனாலதான் 2016 3 இடங்கள்ல மட்டும் ஜெயிச்சவங்க 77 இடங்களை ஜெயிக்க முடிஞ்சுச்சு. நாடாளுமன்ற தேர்தலில் 2014 2 இடம் மட்டும் ஜெயிச்சவங்க அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் 18 இடங்களை ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அப்ப இவங்க இப்படி கூறு கூறா நிக்கிறது இது பாஜகவுக்கு மட்டும்தான் சாதகமா போய் முடியும். அப்ப மொத்தத்துல மம்தா பானர்ஜியை நான் தனியா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முடிவு பாஜகவுக்கு எப்படி சாதகமோ அது மம்தா பானர்ஜிக்கு மிகப்பெரிய பாதகத்துல தான் போய் முடியும். ஏன்னா அவங்க 2014 32 ஜெயிச்சாங்க, 2019 அது 22 மம்தா பானர்ஜி குறையுதுல. அதுவே வரக்கூடிய தேர்தலில் மம்தா பானர்ஜி தனியா நின்றாங்கன்னா அந்த 22 இன்னமுமே பெரிய அளவுல குறையும். ஏன்னா மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து முஸ்லீம்களுடைய ஓட்டை தான் பெரிய அளவுல அவங்க நம்பிட்டு இருக்கிறாங்க. முந்தானத்து கூட ஒரு மீட்டிங்ல மம்தா பானர்ஜி பேசும்போது கூட அல்லாஹ் கசம், அல்லாஹ் மேல சத்தியமா சொல்றேன் அப்படின்னு சொல்லி அந்த மீட்டிங்ல பேசுறாங்க. அப்ப முஸ்லீம் ஓட்டை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம்னு பாக்குறாங்க. இந்த தேர்தல் முஸ்லீம்கள் கண்டிப்பா அவங்க மாநிலத்தோடைய கட்சியை பார்க்காம மத்தியில உள்ள நலன், நாட்டுக்கான நலன் பற்றி பார்த்து தான் ஓட்டு போடுவாங்க. அதனால முஸ்லீம் ஓட்டை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு மம்தா பானர்ஜி கணக்கு போட்டாங்கன்னா அது தப்பு கணக்காக தான் போய் முடியும். எப்படி எனக்கு யாரோட தெய்வம் வேணாம், நான் தனியா ஜெயிச்சிருவேன்னு சொல்லி சந்திரசேகர் ராவ் கூட்டணிக்கே வராம ஒரு தனியா நின்று கடைசியில் ஒரு கட்சியை இன்னைக்கு காணாம போச்சோ, அதே மாதிரி ஒரு நிலைமை கண்டிப்பா மம்தா பானர்ஜிக்கு ஏற்பட தான் செய்யும். அவங்க தனியா போனாங்கன்னா அவங்களுக்கு அந்த நிலைமை தான், அவங்களுக்கு தான் அது பாதகமா போய் முடியும். இப்போ மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜக எதிர்ப்புல உண்மையில பக்காவா இருக்கிறாங்க. பாஜகவை எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்காம தரமான சம்பவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்க ராமர் கோயில் விஷயம் எடுத்தோங்களேன், ராமர் கோயில் அங்க திறப்பு விழா நடக்கிற நேரத்துல மம்தா பானர்ஜி என்ன பண்றாங்கன்னா, சர்வ தர்ம சம்பவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரணி, எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் ஒன்று சேர்த்து அவங்க அங்க ராமர் பூஜை ஒரு பிரிவினைக்காக அந்த மாதிரி செய்யும் போது இங்க எல்லா மதங்களையும் ஒன்று சேர்த்து ஒரு பேரணி நடத்துறாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம் தான், எல்லாம் நல்ல விஷயம். ஆனா வெறும் பாஜகவை வாயால நான் எதிர்க்கிறேன்னா அது ஒரு 5 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. பிராக்டிக்கலா வழி என்ன? பிராக்டிக்கலா வழி என்னன்னா, நீங்க துண்டு துண்டா கூறு கூறா போய் நின்றீங்கன்னா அது பாஜகவோட வெற்றிக்கு தான் வழிவகுக்கும். அப்ப அந்த பாஜக வீழ்த்துறதுக்கு என்ன வழினா, உங்களுடைய சுயநலனை தூக்கி போட்டுட்டு எல்லாம் பொது நலனோட இந்த நாட்டோட நலனுக்காக ஒண்ணு சேர்றது மட்டும்தான் அதுக்கு இருக்கக்கூடிய ஒரே தீர்வு. இது ஒரு உதாரணம் சொல்றது எப்படின்னா, மம்தா பாஜக பயங்கரமா எதிர்க்கிறாங்க, மக்கள் எல்லாருமே மத மக்கள் எல்லாமே ஒண்ணு சேர்க்கிறாங்க அப்படின்ட்டு தேர்தலில் மட்டும் 5 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைன்றது எப்படி தெரியுமா இருக்குது? ஒருத்தர் நல்ல பிரியாணி ஆக்கினாராம், நல்ல செம்ம டேஸ்ட் பிரியாணி, நல்ல வாசம், நல்ல கறி, எல்லா மசாலா கிசாலா எல்லாம் நல்லா போட்டு கடைசியில் ஒரு பாட்டில் விஷத்தை தூக்கி உள்ள தூக்கி போட்டு அப்படி ஆகுமோ அந்த மாதிரி தான். நீங்க பாஜகவை எதிர்த்தோ மக்களை ஒன்று சேர்த்தோ பிரயோஜனம் இல்லை. அது தேர்தலில் நீங்க அந்த நடைமுறை, அந்த ஒற்றுமை தேர்தலில் நடைமுறை வராத வரைக்கும் அது கிட்டத்தட்ட உங்களுக்கே தற்கொலைக்கு சமம் தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பஞ்சாப்பை பார்த்தோம்னா, இப்ப ஆம் ஆத்மி இப்ப அறிவிச்சிருக்காங்க. பஞ்சாபுடைய ஆம் ஆத்மி முதலமைச்சர் இந்த தேர்தலில் பஞ்சாப்ல எங்களுக்கு வந்து கூட்டணி சரிப்பட்டு வராது, அதனால பஞ்சாபுடைய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க ஆம் ஆத்மி தனியா நின்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்ப அவர் அறிவிச்சிருக்கிறாரு. ஆம் ஆத்மி பஞ்சாப்ல சொல்றது சுத்தமா லாஜிக் இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் அங்க நாடாளுமன்ற தொகுதி வெறும் 13 தொகுதிகள் தான். இந்த 13 தொகுதிகளில் 2019 என்ன நிலவரம் நம்ம பார்த்தோம்னா, 13 தொகுதிகளில் காங்கிரஸ் 8 இடங்கள்ல ஜெயிச்சு பெரும்பான்மையா அங்க ஜெயிச்சாங்க. பாஜக ஒரு பெரிய கூட்டணி ஏற்படுத்தி அவங்களால 4 தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. பாஜக நின்ன இடம் ஒரு இடத்துல ஜெயிச்சாங்க, டோட்டலி அவங்களோட கூட்டணி 4 இடங்கள்ல ஜெயிச்சாங்க. ஆம் ஆத்மி ஒரு இடம் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இப்படி இருக்கும்போது போன தேர்தல் ஆம் ஆத்மி ஒரு இடம் தான் ஜெயிச்சிருக்காங்க, காங்கிரஸ் வலுவா 8 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. அந்த காங்கிரஸ் கிட்ட இப்போ போயிட்டு இல்ல சட்டமன்ற தேர்தல் நாங்க பெருசா ஜெயிச்சிட்டோம், நாங்க ஆட்சியை பிடிச்சிட்டோம், அதனால நாங்க தான் எங்களுக்கு 13ல எங்களுக்கு தான் அதிக சீட்டு, உங்களுக்கு நாங்க சொற்பமா கையில கொடுப்போம் அப்படின்றதுல சுத்தமா எந்த லாஜிக்குமே இல்லை. ஏன்னா இவங்க சட்டமன்ற தேர்தலை மட்டும் கணக்கு போடுறாங்க. பஞ்சாப் மக்களை பொறுத்த வரைக்கும் படிச்ச மக்கள், அவங்க ஒவ்வொரு தேர்தலுக்கான சூழலை புரிஞ்ச மக்கள். சட்டமன்ற தேர்தல் நம்ம மாநில நலன் சார்ந்தது, அதுல யாரை தேர்ந்தெடுக்கணும்ன்றது புரிதல் அவங்களுக்கு இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் இந்த நாட்டோட நலன் சார்ந்தது, அதுல யாரை தேர்ந்தெடுக்கணும்ன்றது அவங்களுக்கு புரியும். அப்ப நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்க காங்கிரஸுக்கு தான் சாதகம். ஆனா இருந்தாலும் ஒரு நியாயமான பங்கீடு கேட்காம காங்கிரஸுக்கு ரொம்ப சொற்பமா கொடுக்கறதால அங்கேயுமே பெரிய கருத்து முரண் ஏற்பட்டு இன்னைக்கு ஆம் ஆத்மி என்ன பண்ணிட்டாங்க, நான் தனியா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி. அப்ப இப்ப ஆம் ஆத்மி பஞ்சாப்ல எடுத்த முடிவுங்கிறது அதுவுமே இவங்களை அறியாமலே பாஜகவுக்கு தான் சாதகமா போய் முடியும். இப்போ ஆம் ஆத்மி தனியா போய் நிற்பாங்க, காங்கிரஸ் அங்க பல வருஷமா ஆண்ட காங்கிரஸ் அங்க தனியா போய் நிற்பாங்க. துண்டா தனியா நிற்கக்கூடிய பாஜகவுக்கு இது பெரிய கொத்தா போய் அமையும். இது எல்லாத்தையோட பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி அவங்க அகிலேஷ் யாதவ் அவர் ஒரு பக்கம் ஆரம்பிச்சார். என்னது, மம்தா ஒரு பக்கம் தனியா, பஞ்சாப் ஆம் ஆத்மி ஒரு பக்கம் தனியா நிக்கிறாங்களா, அப்ப நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் இப்ப டிமாண்ட் காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாராம். அவர் என்ன பண்றாரு, உத்தரப்பிரதேசல காங்கிரஸை விட சமாஜ்வாதி தான் நாங்கள் வெயிட்டா இருக்கிறோம், அதனால சமாஜ்வாதி எவ்வளவு சொற்பமான தொகுதிகளை காங்கிரஸ் தரமோ அதுலதான் அவங்க போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி இப்ப அவர் ஒரு பக்கம் டிமாண்ட் காட்டுறாராம். இப்படி ஆள் ஆளுக்கு அவங்களுடைய சுயநலனை மட்டுமே பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க டிமாண்ட் காட்டிட்டு இந்த தேர்தலை நாசமாக்க போறாங்க அப்படிங்கிறது மட்டும் நமக்கு இங்க கண்கூடா நமக்கு தெரியுது. இதுல மிஞ்சி நிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாடு, அங்க பீகார், இந்த இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாநிலங்கள் தான் ஓரளவு உருப்படியா நிக்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சுமூகமா முடிஞ்சிடும். போன 2019 தேர்தலில் காங்கிரஸுக்கு 9 தொகுதிகள் கொடுத்தாங்க, அது இந்த தடவை ஆட்டோமேட்டிக்கா கண்டினியூ ஆயிரும். பீகாரை பொறுத்த வரைக்கும் அங்க நிதிஷ்குமாரோட கட்சி, லாலு பிரசாத் யாதவோட கட்சி, இவங்க கட்சி வலுவா இருக்கிறதால டோட்டல் அவங்க 40 தொகுதி, 40ல இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு 17 17 எடுத்துக்கிட்டு மீதி 6 அல்லது 7 காங்கிரஸுக்கு அவங்க ஒதுப்பாங்க. அங்கேயுமே பெரிய அளவுல பிரச்சனை இருக்காது. ஜார்க்கண்ட்ல பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனா அந்த ஆம் ஆத்மி வலுவா இருக்கக்கூடிய இடங்கள்லயும் மம்தா பானர்ஜி வலுவா இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்திலையும் தான் இந்த பிரச்சனை வந்து நிக்குது. மொத்தத்தில் என்னன்னா இவங்களுடைய சுயநலம் மட்டுமே பார்த்துக்கிட்டு இந்த தேர்தலை இவங்க நாசமாக்கக்கூடிய ஒரு வேலையில தான் இப்போ அவங்க இறங்கி இருக்கிறாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது சுயநலத்தை பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல் கிடையாது, இது நாட்டை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் மட்டும் ஆளாளுக்கு கூறு போட்டு தனித்தனியா போய் நின்று ஒருவேளை பாஜக ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், அடுத்து இந்த நாட்டில் தேர்தலே நடக்காது, அந்த அளவுக்கு சர்வாதிகாரத்தை நோக்கி போயிடும். அடுத்து இந்த நாட்டில் எதிர்த்து நிக்க ஒரு எதிர்கட்சி இருக்காது. யாங்க ஒரு கட்சி மட்டும்தான், ஒரே நாடு ஒரே தேர்தல், கடைசியில் ஒரே கட்சியில வந்து கொண்டு நின்னுட்டு எதிரில் கட்சி இல்லாம ஒரு சூழல் ஆக்கிடுவாங்க. அப்புறம் எதிரில் கட்சி இல்லைன்னா அப்புறம் எங்க நீங்க உங்க பவரை போய் காட்டுவீங்க? எங்க மாநிலத்தில் எங்களோட பவரை நான் காட்டணும், நான் வந்து எங்களோட சுயநலத்தை நாங்க பார்க்கணும் அப்படின் போது உங்க கட்சி இருந்தா தான் நாங்க கட்சியில போய் சுயநலத்தை போய் பார்ப்பீங்க. அதனால இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு உங்க கூறு போட்டு நின்றாங்கன்னா கண்டிப்பா இவங்களுடைய கட்சியை மட்டும் இல்ல இந்த நாட்டையே நாசமாக்கக்கூடிய ஒரு வேலையில தான் இறங்கிடுவாங்க. அதுக்கு ஒரு சாம்பிள் இப்போ மும்பையில நடந்துட்டு இருக்குது. மும்பையில பார்த்தோம்னா ராமர் கோயில் அங்க திறக்கிறதுக்காக சங்கிகளை ஒரு ஊர்வலம் போறாங்க. அந்த ஊர்வலத்துல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ராமருக்காக போகக்கூடிய ஊர்வலத்துல முஸ்லீம்களோட கடையை அடிச்சு நொறுக்கிறான். அந்த தெருவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் சின்ன சின்ன வியாபாரி, ரோட்ல ஒருத்தர் கடை போட்டிருக்காரு, அவரு கடை அடிச்சு நொறுக்கிறான். ஒருத்தர் ஆட்டோ ஓட்டிட்டு போறாரு, அதுல மாஷா இல்லன்னு அந்த ஆட்டோல பேர் இருக்குது, அந்த ஆட்டோவை அடிச்சு நொறுக்கி நாசம் பண்றான். ஒருத்தர் குட்டியான ஓட்டிட்டு போறான், அந்த குட்டியான மடைக்கு அதுல ஒரு முஸ்லீம் பேர் இருக்கு, அந்த குட்டியான அடிச்சு நொறுக்கிறான். ஒரு துணிக்கடை, நல்ல கண்ணாடி ஷோகேஸ் போட்டு துணிக்கடை முஸ்லீம் பேர்ல இருக்கு, அதை அடிச்சு நொறுக்கிறான். இந்த அளவுக்கு அநியாயம் பண்றாங்க. சரி, அதுக்கடுத்து இந்த கேஸ் போலீஸோட பார்வைக்கு போகுது. போலீஸ் வந்து அங்க பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி அங்க நிக்குது. அப்ப அங்க என்ன நியாயம் கிடைக்கும்? இப்ப என்ன பண்றாங்க, பாதிக்கப்பட்ட முஸ்லீம்களோட வீடை போயிடுக்கிறாங்க. அங்க எங்கெல்லாம் பிஸ்மில்லா பிரியாணி கடை அப்படின்னு இருக்கோ அந்த கடையெல்லாம் புல்டோசர் வச்சு இருக்கக்கூடிய இவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில இந்த நாடு இருக்கும்போது அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய கட்சிகள் கொஞ்சமாச்சும் பொறுப்பா இருக்கணும். நம்மளோட சுயநலம் முக்கியம் இல்ல, இந்த இடத்துல நாட்டை மீட்டெடுக்கணும், இந்த நாட்டை நம்ம மீட்டெடுத்தாலும் நாளைக்கு நம்ம இங்க அரசியலை பண்ண முடியும் அப்படின்ற அந்த பொறுப்புணர்வு வந்து இனியாச்சும் அவங்க உருப்படியா செயல்படணும். இந்த இடத்துல நியாயமா பார்த்தா ராகுல் காந்தி அந்த மனுஷனை பாராட்டணும். இவ்வளோ டென்ஷன் கொடுக்குறாங்க, மம்தா பானர்ஜி ஒரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் சொல்லி இவ்வளோ டென்ஷன் கொடுத்தாலும் மம்தா பானர்ஜி மேல எனக்கு மதிப்பு இருக்கு, இதை நாங்கள் பேசி சரி செய்வோம் சொல்லி அந்த மனுஷன் இப்பவும் அவ்வளோ பொறுமையா இருக்கிறாரு. அதனால அவரு எப்படி கர்நாடகாவில் காங்கிரஸ் வலுவா பெரிய அளவுல ஜெயிச்சு கூட அங்க குமாரசாமி கையில ஆட்சியை கொடுத்து அழகு பார்த்தாங்களோ, எப்படி Mumbai யில காங்கிரஸ் மகாராஷ்டிராவில் பெரிய அளவில் ஜெயிச்சு கூட சிவசேனா கையில கொடுத்துட்டு பாஜக வரக்கூடாது அப்படின்ற உறுதியில ராகுல் காந்தி நின்னாரோ, இந்த இடத்துலயும் மம்தா பானர்ஜி கிட்டயுமே அவர் கண்டிப்பா அட்ஜஸ்ட் பண்ணி போவாரு. இந்த இந்திய கூட்டணி எப்பவுமே உடையாத அளவுக்கு ராகுல் காந்தி பாதுகாப்பாரு அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த ராகுல் காந்தி எப்படி ஒரு பொறுப்போட இருக்கிறாரோ அதே மாதிரி அந்த இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் பொறுப்போட இருந்து இந்த நாட்டை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த நாட்டு மக்களுடைய கோரிக்கை.
வேட்டை பராக்.